ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாம்பியன் டிராஃபி அடுத்த மாதம் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி தொடங்க இருக்கிறது. இதில் இந்திய அணி களமிறங்க போகிறது. ஆனால் யாரோட தலைமையில் களமிறங்க போகிறது அப்படிங்கிற கேள்வி இருந்தது. தொடர்ந்து ரோஹித் சர்மா பல தொடர்களை தோல்வியடை செய்தும் இருக்கார். கடைசியாக நடந்த இரண்டு டெஸ்ட் தொடர்லையுமே ரோஹித் சர்மாவுடைய அந்த ஃபீல்டிங் பிளான் பண்ணுறது, பவுலிங்கை மாற்றுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சொதப்பலாக மிகப்பெரிய அளவில் அழுத்தம் இருந்தது. அதை சமாளிக்க முடியாமல் ரோஹித் சர்மா ரொம்பவே திணறினார். அதனால் பிசிசிஐ கடைசி டெஸ்ட் போட்டி அவருக்கு ஓய்வு கொடுத்து உட்கார வச்சாங்க. அடுத்து இங்கிலாந்து தொடர்லையும் அவருக்கு ஓய்வு கொடுக்கப்படலாம் அப்படின்னு முடிவெடுத்தும் இருக்காங்களாம். சாம்பியன் டிராஃபியில் ரோஹித் சர்மாவை நம்பி இந்திய அணியை அனுப்ப வேண்டும் அப்படின்னு கம்பீரும் பார்த்தீங்கன்னா பிசிசிஐக்கு ஒரு அழுத்தம் கொடுத்துருக்காராம். இதனால் ரோஹித் சர்மாவை உட்கார வச்சுட்டு ஓய்வு கொடுத்துட்டு அவருக்கு பதிலாக ஹர்திக் பாண்டியா தலைமையில் இந்திய அணியை சாம்பியன் டிராஃபி தொடருக்கு அனுப்பலாம் அப்படின்னு இருக்கிறது. துபாயில் தான் இது முழுக்க முழுக்க நடைபெற இருக்கிறது. ஏற்கனவே டி டுவெண்ட்டிக்கு சூரியகுமார் யாதவ் தான் கேப்டனாக செயல்பட்டு வராரு. ஆனால் அவரால் டி ஒரு நாள் தொடரில் சிறப்பாக விளையாட முடியல, ரன்களை சேர்க்க முடியல. அதனால் அவருக்கு ஒரு நாள் தொடரில் தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்கப்படலை. ஆனால் ஹர்திக் பாண்டியா ஐபிஎல்லையும் நல்ல ஒரு டீமை வழி நடத்தியிருக்காரு, இந்திய டீமையும் நல்லா வழி நடத்துகிறாரு. அப்படிங்கிறதுனால இந்த சாம்பியன் டிராபிக்கு ஹர்திக் பாண்டியா தலைமையில் இந்திய அணியை அனுப்ப பார்த்தீங்கன்னா முடிவெடுத்தும் இருக்கிறது. இந்த தகவல் தான் தற்போது வெளியாகியும் இருக்கிறது. இது போன்ற கிரிக்கெட் தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.